வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். இன்றைய ஒரு வரி செய்திகளில் சச்சின் விளையாடும் கடைசி டெஸ்ட் போட்டி, இடைத்தேர்தல் முறைகேடுகள் திமுக குற்றச்சாட்டு, பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்கள் பார்வைக்கு கலங்கரை விளக்கம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
எங்கெங்கும் சச்சின் கோஷம், திருவிழா கோலத்தில் வாங்டே மைதானம். சேலத்தில் தொடர்ந்து தேர்தல் விதிமுறைகள் மீறப்படுவதாக அதிமுகவினர் மீது திமுக குற்றச்சாட்டு. காமன்வெல்த் மாநாட்டுக்கு பிரதமர் மன்மோகன் சிங் செல்லாதது கபட நாடகம், சீமான் குற்றச்சாட்டு. தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தில் மீனவர் ஒருவர் மாரடைப்பால் மரணமடைந்தார். ஏற்காடு இடைத்தேர்தல் அதிமுக வேட்பாளர் சரோஜாவின் குடும்ப சொத்து மதிப்பு இரண்டு கோடிக்கு மேல். தமிழகத்தில் உரிய கல்வியின்றி குழந்தை திருமணங்கள் அதிகரிப்பு, அதிகாரிகள் தகவல். ஓய்ந்திருந்த மின்வெட்டு மீண்டும் தமிழகத்தில் தலைவிரித்தாடத் தொடங்கியிருக்கிறது, ராமதாஸ் குற்றச்சாட்டு. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் இடிப்பு, தமிழக அரசை கண்டித்து நவம்பர் பதினாறில் மதிமுக ஆர்ப்பாட்டம். பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மெரினா கடற்கரை கலங்கரை விளக்கம் பொதுமக்கள் பார்வையிடுவதற்காக இன்று காலை திறக்கப்பட்டது. பதினைந்து வருடங்களாக இலவச இன்சுலின் வழங்கி மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரண மாநிலமாக திகழ்கிறது தமிழகம். தைப்பொங்கல் தமிழர் திருநாளை கொண்டாடும் விதமாக நூறு விதமான வேட்டிகளை அறிமுகப்படுத்துகிறது கோஆப்டெக்ஸ். சென்னை அருகே புயல் சின்னம் தீவிரம், நாளை கரையை கடக்கிறது.
அடுத்து ராகுல் காந்திக்கு அறிவுரை, கூகுள் முதல் பக்கத்தில் இந்திய சிறுமியின் கைவண்ணம், பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் இங்கிலாந்து பிரதமர் சந்திப்பு உள்ளிட்ட பல முக்கிய செய்திகளை பார்ப்போம்.
புனேவைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவி காயத்ரி வடிவமைத்த சித்திரம் தேர்வு. கூகுள் முன்பக்கத்தில் அச்சித்திரம் இடம்பெற்றுள்ளது. சிபிஐக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்க மத்திய அரசு எதிர்ப்பு, உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல். பொதுக்கூட்டங்களில் எச்சரிக்கையுடன் பேசுமாறு காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் அறிவுரை. india வந்துள்ள இங்கிலாந்து பிரதமர் கேமரூன் delhi யில் பிரதமர் மன்மோகன் சிங்கை சந்தித்தார். கடந்த பத்து தினங்களாக நடைபெற்று வந்த india சீனா ராணுவ கூட்டு பயிற்சி முடிவுக்கு வந்தது. இந்தியாவில் ராணுவ புரட்சி ஏற்பட வாய்ப்பே இல்லை, முன்னாள் தலைமை தளபதி வி கே சிங் தகவல். தீவிரவாதிகளுக்கு உதவிய பெண் மங்களூரில் கைது. பாஜக பிரதம வேட்பாளர் நரேந்திர மோடியை சந்திக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார் பிரிட்டன் பிரதமர் கேமரூன். பாட்னாவில் மோடியை கொல்ல மனித வெடிகுண்டாக வந்தோம், கைதானவர் பரபரப்பு வாக்குமூலம். மேற்கு வங்கத்தில் விரைவு ரயில் மோதியதில் இரண்டு குட்டி யானைகள் உள்பட ஆறு யானைகள் உடல் நசுங்கி பலியாகின.
அடுத்து வரும் உலக செய்திகளில் காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து மாலத்தீவு நீக்கம், சல்மான் குர்ஷித் வருகை குறித்து ராஜபக்சே கருத்து, ஓவிய வரலாற்றில் புதிய சாதனை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஆப்கானிஸ்தானில் கஞ்சா பயிர் விளைச்சல் இந்த ஆண்டு உயர்ந்துள்ளது. ஐநா மன்ற போதைப்பொருள் தடுப்பு அமைப்பு தகவல். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித்தின் வருகை திருப்தி அளிப்பதாக இலங்கை அதிபர் ராஜபக்சே தெரிவித்துள்ளார். உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தாமல் தள்ளி போடப்பட்டு வருவதால் காமன்வெல்த் அமைப்பிலிருந்து மாலத்தீவு நீக்கப்பட்டுள்ளது. புதிய பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்த சீன ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டத்தில் முடிவு. பிரிட்டன் ஓவியர் பேகானின் ஓவியம் ஒன்று தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆறு நிமிடத்தில் ஏலம் எடுக்கப்பட்டு புதிய சாதனையை நிகழ்த்தியுள்ளது. மலாலா மற்றும் ஒபாமா மகள் மாலியா இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான செல்வாக்கு மிகுந்த இளம் வயதினர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளனர். ஜப்பானுக்கான அமெரிக்க தூதராக கென்னடி மகள் கரோலின் கென்னடி நியமிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் பிதஸ்பர்க் நகரில் பள்ளிக்கூடம் அருகில் மர்ம நபர் துப்பாக்கிச்சூடு. மாணவர்கள் மூன்று பேர் காயமடைந்தனர். இலங்கையில் கிளிநொச்சிக்கு செல்ல முயன்ற சேனல் போர் செய்தியாளர்கள் சிங்கள அமைப்பினரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். சீனாவின் திபெத் எதிர்ப்பு நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புத்த பிட்சு தீக்குளித்தார்.
அடுத்து வரும் cinema செய்திகளில் நடிகர் அஜித்துக்கு மனைவி ஷாலினி அறிவுரை, நம்பர் ஒன் நடிகையான நயன்தாரா, தனுஷ் படத்தில் சிம்பு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
தொடர்ந்து கெட்டவனாகவே நடித்து வந்த அஜித் மனைவி ஷாலினியின் அறிவுரையை ஏற்று வீரம் படத்தில் நல்லவராக நடித்துள்ளாராம். பிரபல கன்னட நடிகர் ரமேஷ் அரவிந்த் இயக்கப்போகும் உத்தம வில்லன் படத்தில் அவருடன் கைகோர்த்துள்ளார் கமல். சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு சென்ற சிவகார்த்திகேயன் ஆறே படங்களில் ஆடி கார் வாங்கியுள்ளார். பிரபல இணையதளம் நடத்திய கருத்து கணிப்பில் அனைத்து இந்திய நடிகைகளையும் பின்னுக்கு தள்ளி நம்பர் ஒன் பிகினி நடிகையானார் நயன்தாரா. சென்னையில் முதன் முதலாக த்ரீ டி உடன் கூடிய டப்பிங் தியேட்டர் திறக்கப்பட்டுள்ளது. கன்னத்தில் உள்ள தழும்புக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ய மாட்டேன், அதுதான் எனக்கு அழகு என்கிறார் லக்ஷ்மி மேனன். இப்போது வெளியாகும் படங்களில் மோசமான காட்சிகளே அதிகம் இடம்பெறுகிறது, நடிகை தேவயானி குற்றச்சாட்டு. வீரம் படத்தை ஹிட்டாக்க புதிய திட்டம். பொங்கல் அன்று வெளியிடாமல் ஐந்து நாட்கள் முன்னதாகவே திரையிட திட்டமிட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்று இறுதிக்குள் இருபது புதுப்படங்கள் வெளிவருவதோடு இந்த ஆண்டு வெளியான படங்களின் எண்ணிக்கை நூற்றி எழுபதை தாண்டுகிறது. தனுஷ் தயாரிக்கும் காக்கா முட்டை படத்தில் கௌரவ தோற்றத்தில் தோன்றுகிறார் நடிகர் சிம்பு. தொடர் தோல்விகளால் இந்தி படம் மட்டுமே இயக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் இயக்குனர் மணிரத்னம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.